என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உன்னை காண ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். மறைமுகமாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு எதிரியை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக அவர் ஒரு ஆண் என்பதனையும் உனக்கு நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். உன் தாயானவள் உன்னிடத்தில் இது போன்ற ஒரு விஷயத்தை இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தெரிவிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை நான் சொல்வதை முழுமையாக கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே அரைகுறையாக கேட்டுக்கொண்டு எந்த ஒரு முடிவுக்கும் நீ வந்து விடாதே. அதுபோல எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சட்டென்று விட்டு விடாதே. இவரால் உன் வாழ்க்கையில் உனக்கு பெரிதாக பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் நீ நம்புகின்ற ஒருவர் உனக்கு மறைமுகமாக இருந்து கொண்டு கஷ்டங்களை கொடுக்கிறார் என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக அது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எல்லோருக்குமே சந்தோஷத்தையும் கவலையையும் மாறி மாறித்தான் கொடுக்கின்றது. ஆனாலும் நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி வருகின்ற சில துரோகங்களையும் நம்மோடு நம் முன்னால் எதிர்த்து நிற்கின்ற எதிரிகளையும் எப்பொழுதுமே நாம் நம் கண் முன்னால் நடமாட விட வேண்டும். நம் பின்னால் இருந்து கொண்டிருந்தார்கள் என்றால் நம் வாழ்க்கையையே அவர்கள் அழித்துவிட நிச்சயமாக வாய்ப்புகள் அதிகமல்லவா? அதனால் என் குழந்தையை, இன்று உன் வராகி சொல்கின்ற விஷயத்தை கேட்டு மறைமுகமாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை அழிக்கவும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் நினைக்கின்ற இந்த ஆண் யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு எப்பொழுதும் துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் சட்டென்று நம் அருகில் இருப்பவர்களையும் நம் எதிரில் நிற்பவர்களையும் தான் காரணமாக பார்க்கின்றோம். ஆனால் தொலைவில் இருக்கின்ற யாரையும் நாம் கண்டு கொள்வதில்லை. ஏனென்றால் எப்பொழுதாவது அவர்களை பார்க்கின்றோம், எப்பொழுதாவது அவர்களிடம் பேசுகிறோம் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு எப்பொழுதுமே துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்கின்றவர்கள் அருகிலிருந்து செய்வதை விட தொலைவில் இருந்து செய்வதுதான் அதிகம். அவர்கள் அதனை எப்படி செய்கிறார்கள் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே எப்பொழுதுமே சரியாகத்தான் இருக்கும் என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. சில நேரங்களில் இந்த வாழ்க்கையானது உனக்கு அதிகபட்சமான கஷ்டங்களை கொடுக்கும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு துன்பங்கள் வரும். இவர்கள் எதற்கு நமக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று எண்ணி பார்க்கின்ற அளவிற்கு உனக்கு சோதனைகள் வந்து கொண்டிருக்கும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையை நாம் இப்படி வாழ நினைக்கவில்லையே என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதில் கஷ்டங்களை உருவாக்கி கொடுக்கும். இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தை அதிகமாக நீ யோசித்து கொண்டிருப்பாய். உன்னுடைய இந்த யோசனைகள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்க இந்த வாழ்க்கை உனதாக முதலில் இவர்களைத்தான் நீ உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும். நாம் நேரடியாக செய்வதற்கும் நம்மோடு உறவாடி நம்மை கெடுப்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? நீ எப்பொழுதாவது தான் இவர்களை சந்திக்கிறாய் என்றாலுமே என் குழந்தை, எப்பொழுது சந்திக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பல விஷயங்களை இவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றாய். நீ கடந்து வந்த பல பிரச்சனைகளை பற்றி இவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றாய். நீ பகிர்ந்து கொள்கின்ற இந்த விஷயம் அவர்களுக்கு சாதாரணமான விஷயமாக தோன்றவில்லை. இதைத்தான் நமக்கு கிடைத்த சரியான வாய்ப்பு என்று எண்ணிக்கொண்டு அந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். நீ எந்த விஷயத்தை பற்றி அவர்களோடு பேசுகின்றாயோ அந்த விஷயத்தையே அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லி உன்னை அவமானப்படுத்தவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்வது தவறு என்று நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய மனநிலையை மாற்றவும் பல முயற்சிகளை அவர்கள் செய்கின்றார்கள். இவர்களின் இந்த முயற்சியினால் நீ பட்ட அவமானங்கள் ஏராளம் என்பது உன் தாயானவள் எனக்கு தெரியும். ஆனால் நாம் இவர்களிடம்தானே சொன்னோம், இவர்கள் இதையெல்லாம் சொல்ல மாட்டார்களே என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மை அல்ல. என் பிள்ளையே, நீ நினைத்தது போலெல்லாம் இன்றைய சூழ்நிலைகள் இல்லை. இவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். என்ன செய்து உன்னை காயப்படுத்தலாம் என்று நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் எண்ணவில்லை.
மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து, மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுத்து, என்றும் இந்த சூழ்நிலையில் உன்னை அதிகப்படியான கஷ்டங்களுக்குள் தள்ளிவிடத்தான் இவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு இவர்களும் ஒரு காரணம். நீ நேரடியாக பேசினால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களை சென்று சேரும் என்று நினைக்காதே. மாறாக யாரிடத்தில் எல்லாம் நீ உன் விஷயங்களை சொல்கின்றாயோ அவர்களும் இவர்களுக்குத்தான் தெரிவிக்கின்றார்கள். ஏனென்றால் உன்னை அழிக்க உச்சகட்ட முயற்சியில் இருப்பது இவர்கள் என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதனால் இதை கொண்டு இவர்களினுடைய எண்ணங்களை கொண்டு உன் வாழ்க்கையை அழிக்க பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக முயற்சி செய்ய வேண்டும். இனியாவது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை சற்று புரிந்து கொண்டு இதுபோன்று உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த ஆணிடத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாதே. அவர் யாரென்று உனக்கு அடையாளம் சொல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரியினுடைய மகனாக அவர் இருக்கின்றார். அவர் பேசுகின்ற வார்த்தைகளில் எப்பொழுதுமே உன் மீது அதிக அன்பு கொண்டது போலத்தான் இருக்கும். ஆனால் உள்ளிருப்பது அத்தனையும் வேஷமாக இருக்கின்றது. எந்த வார்த்தைகளிலும் உண்மை இல்லை. எந்த செயலிலும் நம்பிக்கை இல்லாத அளவிற்குத்தான் இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை குறைத்து இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து நீ எப்பொழுதுமே நல்ல மனநிலையோடு இருக்கின்ற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடு. இவர்களோடு பேசுவதும் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வதும் உனக்கு நல்லதல்ல என்பதனை இனியாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எல்லாவற்றையும் நீ கடந்து வாழ பழகிக்கொள். முடியாது என்று யாரெல்லாம் உன்னிடத்தில் சொல்கின்றார்களோ அவர்களின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டு. நிச்சயமாக உனக்கு நல்லது என்றும் நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் என்றுமே உன்னை தேடி வரும். என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இந்த வராகி சொல்கின்ற இவரிடத்தில் மட்டுமல்ல, யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பார். இது நாள் வரையிலும் எல்லோருடைய குணங்களும் உனக்கு புரியாமல் இல்லை. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்கும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே உனக்கானவற்றை பெற்றுக்கொள்வதில் நீ தயாராக இரு. உனக்கு என்றும் நன்மைகள் நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கான வாழ்க்கையின் தேடல்கள் எல்லாம் இவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனியாவது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நன்மைகளை பெற இவர்களிடத்தில் எதையும் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து விடு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.